சுபாவத்தில் குறைவு நம்மக்கிட்டே இருக்கிறத வச்சுட்டு இன்னொருத்தரை போயிட்டு நம்ம வந்து குற்றப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம் இல்லைன்னு சொல்ல வர. பொறுமை இருக்கா? மனம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா? உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா? இல்லைன்னா பிபி ஷூட் ஆகுது, பிபி வந்து சரியாக வரமாட்டேங்குது, சுகர் கண்ட்ரோலில் இல்லை, விளைவுகள் போட்டு அதையே திங்க் பண்ணி அதையே யோசிச்சு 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 அவனை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு மனசுக்குள்ளே ஒரு எரிபலை வச்சுக்கினே இருக்கும். வெளியில் தெரியாது, ஆனால் உடல் காமிச்சு கொடுத்துரும், உடல் நிலை காமிச்சு கொடுத்துரும். ஏன் நம்ம தீர்க்காயுசு வேணும்னு நம்ம நினைக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பிள்ளையை பார்க்கணும், பிள்ளையோட எதிர்காலத்தை பார்க்கணும், பிள்ளையினோட பிள்ளையை பார்க்கணும். வேதம் சொல்லுது, நீ பிள்ளையின் பிள்ளையை காண்பாய். இது எங்கே பிள்ளை படிக்கிற காலத்தில் நெஞ்ச பிடிச்சி சாஞ்சிட்டான் பிள்ளையும் படிக்கிறதுக்கும் பயப்படும். எவ்வளோ காம்ப்ளிகேஷன் நம்மளே நம்ம வாழ்க்கையை கொடுத்துக்கிறோம். Just your mind is not in your control. It's all because of your mind. அதுதான் வேதம் சொல்லுது. நன்மை உள்ளது எதுவோ, ஒழுக்கம் உள்ளது எதுவோ, புகழ்ச்சி உள்ளது எதுவோ, பரிசுத்தம் உள்ளது எதுவோ, அதையே சிந்தித்து கொண்டு இருன்னு. நான் வெட்டுறேன் குத்துறேன், அவனை இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், அவனை தெரியும் எனக்கு இவனை தெரியும் எனக்கு, நான் அங்கே பார்த்துக்கிறேன் இங்கே பார்த்துக்கிறேன்னாக்கா அவ்வளோதான், நின்றோம், இருதயமே நின்றோம். அருமையாய் ஆண்டவருடைய கனிகளுக்குள்ளே வாழ கற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை மட்டும் இல்லை, பிறருடைய வாழ்க்கை ரொம்ப இன்பமாக இருக்கும். எப்போ அப்பா வீட்டுக்கு ஒரு பசங்க காத்திருக்கும், கூப்பிடுவாங்க, மனைவி காத்திருப்பா, எங்கே காணும்னு தேடுவாங்க. என்ன உறவினர்கள்லாம் யோசிப்பாங்க, வேறு நம்ம போய் பார்க்கணுன்னு. அது ஒரு இனிமை. எல்லோரும் உங்களை விரும்புவாங்க. பரிசுத்தாவின் கனிகள் ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் கோபம்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம போத்திப்பார் மாதிரி பொண்டாட்டி இழந்துட வேண்டியது தான். கோவப்படுற ஆம்பளைங்க எப்போவுமே எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, இல்லறம் ரொம்ப நரகமாக்கிடுவாங்க. கோவப்படுற பெண்மணிகள் அதோடு அவ்வளோதான், புருஷனை வனாந்தரத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சண்டைக்காரியான ஸ்திரீ, கோபக்காரியான ஸ்திரீ, அவரோட வாழ்வதில் வனாந்தரத்தில் வாழ்வது நல்லது. அங்கே தண்ணி கூட கிடைக்காது, பரவாயில்ல இந்த மூதேவியை பார்க்காத இருந்தால் போதுன்ற மாதிரி ஆகிடும். சூழ்நிலை அப்படி ஆக்கி விட்டுரும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சுபாவ கிளைகள் அதுதான் உங்களை செழிப்படைய செய்யும். அப்புறம் படிப்பு ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம், உங்கள் ஞானம் எல்லாருக்கும் தெரிய வரும், உங்களை கீர்த்தி புகழ்ச்சி வைப்பார். அப்போது கர்த்தர் உங்கள் வேலையை அடைத்து உங்களுடைய எல்லைகளை பாதுகாப்பார். இதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. செல்வந்தன் ஆகிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது, குறைவில்லாமல் வாழ்றதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. என்ன என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கிறிஸ்து இயேசுக்குள்ளே கர்த்தர் மகிமையில் நிறைவாக்குவார். இது இயேசுக்குள்ளான கற்றுக்கொள்ள வேண்டிய வேத ரகசியம். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமா?